ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நான் சொல்லணும்னு நினச்ச ரெண்டு செலிப்ரிட்டியோட மேரேஜ் நடந்து முடிஞ்சிருக்கு டூ டேஸ் முன்னாடி. ஸோ அதனுடைய அழகான அப்டேட், நம்மளுடைய லக்ஷ்மி பிரியாவும் அசரும் போயிருக்காங்க. யார் அப்படின்னா, எஸ், ஆஹா கல்யாணம் ஹீரோயின் அக்ஷயா. அவங்களுடைய அந்த மேரேஜ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்தது. ரொம்ப அழகாக, ரொம்ப க்யூட்டாக அவங்க அந்த தாலிக்கட்டுக்கு போகும்போதெல்லாம் அந்த பூ பந்தலில் அழைச்சிட்டு போவாங்க இல்லையா, அது எனக்கு தெரியல என்னன்னு சொல்லணும்னு, பட் ஆனால் ரொம்ப அழகாக இருந்தாங்க. ஒவ்வொரு வீடியோவும் பார்த்தேன். அதே மாதிரியே நம்மளுடைய அக்னி, உங்களுக்கே தெரியும், செம்பருத்தியில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருப்பார். ஸோ ஷபானா, அப்புறம் வந்து நம்மளுடைய கதிர் எல்லாருமே போயிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து செம்பருத்தி டீம் எல்லாருமே போய் விஷ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி செலிப்ரிட்டிஸோட மேரேஜில் அவங்களோட நடித்தவங்க அப்படின்னு போகும்போது நிச்சயமாக அது ஒரு கூடுதலான ஸ்பெஷல். ஆகா கல்யாணம் மகாநதி ஒரு மகா சங்கமம் போயிடுச்சு இல்லையா, அந்த இடத்துல ஒரு பெரிய நட்பு ஏற்பட்டிருக்கும். பொதுவாகவே விஜய் நட்சத்திரங்கள்ங்கும் போதே ஒரு பாண்டிங் இருக்கும். ஸோ எல்பியும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக போயிருக்காங்க. ஆனால் அவங்க போன அப்டேட் அசர் போட்டு தான் தெரியுது, அவங்க போன மாதிரி ஒரு அப்டேட்டுமே கொடுக்கல. இருந்தாலும் பரவாயில்ல, அவர் இப்போ தான் போஸ்ட் பண்ணியிருந்தார், அதன் மூலமாக தெரிஞ்சது. இது மாதிரியான செலிப்ரிட்டிஸோட அப்டேட்ஸ் பார்க்கும்போது அவங்களோட மேரேஜில் இன்னும் கூடுதலாக செலிப்ரிட்டிஸ்லாம் பார்க்கும்போது இன்னும் ஸ்பெஷலாக இருக்குது அவங்களோட பாண்டிங் அப்படிங்கிறது. எனிவேஸ், ரொம்ப ஸ்பெஷலான அப்டேட். ரெண்டு புதுமண தம்பதிகளுக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.